இரும்பிலிருந்து தோன்றும் துருவானது இரும்பையே அரித்து தின்று விடுகின்றது. பழங்களில் உண்டாகும் புழுக்கள் பழங்களையே அழுகச் செய்து நாசம் செய்து விடுகின்றது. மனித உடம்பில் உருவாகும் கிருமிகள் மனித உடலையே செயலிழக்க செய்கின்றது. மனிதன் மாண்டபின் மனிதனின் உடலில் தோன்றும் புழுக்கள் மனிதனின் சதையை ஒன்று கூட விட்டு வைக்காமல் தின்று விடுகின்றது. இவை யாவும் தம்மிடமே உள்ள குறைபாட்டால் நடந்தேறுகின்றது. இவ்வாறே மனிதன் பேரின்ப நிலையிலிருந்து துன்பம் எனும் வலைக்குள் விழ அறநெறி தவறிய அவனது செயல்களே காரணமாய் அமைகின்றது. மனிதன் தான் கொண்ட ஆசைக்கு அளவே இல்லை. மிருகங்களைப் போல் மனிதன் ஒருவரை ஒருவர் அடித்து வாழ்வதும் பிறரை ஏமாற்றி அதன் மூலம் சுகமாய் வாழ விளைவதும் அதன் மூலம் தர்மம் மீறி செயல்படுவதும் மீளா துன்பம் எனும் பேரொளிக்குள் விழுந்து மீள முடியாமல் போக காரணமாய் அமைகின்றது. ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்கின்றார் புத்தர். தனக்கு மேல் ஒரு சக்தி உண்டு என்பதை மனிதன் அடிக்கடி மறந்து விடுகின்றான். மனிதன் புண்ணியங்களை செய்யாது போனாலும் முடிந்தவரை பாவங்களை செய்யாது போனாலே நிம்மதியான வாழ்க்கைக்கு வழிகோலாக அமையும்.